எல்லாரும் முந்துங்க, கட்டாயம் வரணும். இந்த வாகனத்தை வாங்குறதுக்கு தொடர்பு கொள்ளுங்க நம்பரை. புல்லோடு கூட ஏற்றலாம். இங்கே பாருங்க, இருக்கிறதுக்கு கூட வாங்குறீங்க. இங்கே பாருங்க, வடியா இருந்து வடியா இப்படி இருந்து வடியா போகலாம். வடியா ஏஷா நித்திர கொள்ளலாம். ஆத்தல் வாகனம். மட்டக்களப்பில் ஆயித்தியமலையில் ஒரு வண்டி ஒன்று விற்பனை கொண்டு. இங்கே பாருங்க, எங்கே போனாலும் இந்த வண்டி கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாருங்க, DAD 0347 இந்த வண்டி நல்ல நம்பர். எல்லாரும் முந்துங்க. இந்த இது வந்து விற்பனை கொண்டு நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இங்கே பாருங்க, முக்கோண ஷேப்பில் இருக்கு இந்த வண்டி. இங்கே பாருங்க, அதை சூம் பண்ணி காட்டுங்க. அப்போ முக்கோண ஷேப்பில் இந்த ஸ்டிக்கர் ஒருவன் கூட அடிக்க மாட்டான் அப்படி. இங்கே பாருங்க, வடிவா இருக்கு அதை பார்க்கையும். இங்கே பாருங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. புத்தாம்புது டயர். இங்கே பாருங்க, புத்தாம்புது டயர் பாருங்க. நல்லா ஓடலாம். இங்கே பாருங்க, நான் இப்போ ஓடி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, புத்தாம்புது ஏசியெல்லாம் போட்டு ஓட போறேன் அன்றைக்கு. பாருங்க, எல்லாரும் முந்துங்க, கட்டாயம் வரணும். இந்த வாகனத்தை வாங்குறதுக்கு தொடர்பு கொள்ளுங்க நம்பரை. இங்கே பாருங்க, நல்ல இடங்கள். எங்கே போனாலும் இந்த வாகனம் கண்டுபிடிக்க முடியாது. சினோன். இங்கே பாருங்க, புல்லோடு கூட ஏற்றலாம். இங்கே பாருங்க, இருக்கிறதுக்கு கூட வாங்குறீங்க. இங்கே பாருங்க, வடியா இருந்து வடியா இப்படி இருந்து வடியா போகலாம். வடியா ஏஷா நித்திர கொள்ளலாம். ஆத்தல் வாகனம் கட்டாயம் நீங்கள் வாங்க வரணும் எல்லாரும். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு பார்க்க, நல்லா இருக்குண்ணே. புல்லோட்டம் ஏற்றலாம்.
வாகனத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பார்த்த உடனே இது விளங்கும் தானே. இது 2016ஆம் ஆண்டுக்குரிய ஒரு வாகனம் தான் இது, 2016. இப்போ டயர் எல்லாம் புதிதாகத்தான் இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும், டயர் எல்லாம் புது டயர். பின் டயர் பாருங்க,
நல்லா இருக்கு.
டயர்லாம் புது டயர். இது லீசிங்ல இந்த வாகனம் இருக்கு. இப்போ ஓனரை தொலைபேசி இலக்கத்தை போடுவோம். அப்போ நீங்க அவரை நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்க உரிய தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
முக்கோண ஷேப்பில் அடிச்சிருக்காங்க. கட்டாயமாங்க ஆதரவு தரணும். நன்றி, வணக்கம்.